சார் என்ன சார் செய்ய சொல்றீங்க? நம்ம கடமை நம்ம செஞ்சு தானே சார் ஆக வேண்டியிருக்கு.
ஏய், இல்ல, நீ மூடிட்டு வை.
அம்மா கூட போ.
கோவிந்தா ஹரிகிருஷ்ணா நாராயணா
தள்ளுமா, நாங்கள் வேந்துக்கிறோம்.
வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. பகவான் வரார் பாரு. இந்த மூணுமே நிற்கிது பாரு.
ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லபடியாக ஏழுமலையான் பூஜை முடிஞ்சுது. முதல் வாரமே சுச்சுவேஷன் காரணமாக முதல் வாரமே முடிச்சிட்டோம். எல்லாம் நன்மைக்கே. நீங்கள் கும்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இதில் ஒரு 2 தப்பு நடந்திருக்கு. ஒன்று வந்து தேங்காய் உடைக்க மறந்துட்டோம், தேங்காய் இருந்தது மறந்துட்டோம், டைம் ஆயிடுச்சுங்கிற அவசரம்தான்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ரெண்டாவது இது எல்லா டெக்கரேஷனும் மோனிஷாவுடைய வேலை. வெத்தலை பாக்கு எந்த பக்கம் வச்சுருக்கான் பாருங்க. சாமி கும்பிட்டு பிறகு தான் நானே பார்த்தேன். ஓகே வியூவர்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் வியூவர்ஸ்.
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு. ரணரணமா ஆயிரும்.
யாருக்கு?
யாருக்கோ.